Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் தண்ணி சட்னியாக பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பச்சை மிளகாய் பாருங்க, ஆனால் நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சமாக பச்சைத்தன்மை போக வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறிட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தா நல்லா பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போக. இப்போ வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இந்த பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விட வேண்டாம், அப்படியே கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பொட்டுக்கடலை நல்லா நமக்கு பொரிஞ்ச கடலை தான், சும்மா அந்த சூடு ஏறுறதுக்காக லைட்டாக போட்டு கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறி வரட்டும். ஆறின சட்னியை மிக்சி கப்பில் மாற்றிருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த சட்னி நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டம்ளருக்கு மேலே தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் இட்லி மேலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னி நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு தண்ணியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்து வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து வதக்கி தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி தாளிச்சிருக்கேன். தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.